Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வீடொன்றுக்குள் நடந்த பயங்கரம், ஆண் படுகொலை, ஆபத்தான நிலையில் பெண். அப்போது சாதாரண தர பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. திருத்தப்பட்ட மின் கட்டணம் குறித்து கலந்துரையாடல். யாழில் சிறுவர் துஷ்பிரயோகம், அதிரடியாக சீல் வைத்த அதிகாரிகள். அத்தியாவசிய பொருட்களின் விலையில் மாற்றம், வெளியான அறிவிப்பு. மாவை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் நாமல் ராஜபக்சவின் பதிவு. மத்திய வங்கி விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. பதினோரு தமிழ் இளைஞர்கள் கடத்தல், முன்னாள் கடற்படை தளபதி தொடர்பில் நீதிமன்றம் எடுத்த தீர்மானம். கைது செய்யப்பட்ட பதிமூன்று இந்திய மீனவர்களுக்கு விளக்கமறியல். தொடர்பான விரிவான செய்திகள். புத்தளம் மாதம்பே பகுதியில் வீடொன்றில் ஏற்பட்ட வன்முறை சம்பவத்தில் ஆணொருவர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளார். மாதம்பே பழைய நகர பகுதியிலுள்ள வீடொன்றில் நேற்று இருவருக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். காயமடைந்த இருவரையும் உடனடியாக சிலாபம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். எனினும் ஆண் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மாதம்பே பகுதியில் வசித்து வந்த அறுபது வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. காயமடைந்த பெண்ணின் கணவர் இந்த கொலையை செய்ததாகவும் தகாத உறவே கொலைக்கு காரணம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலையை செய்த சந்தேக நபர் நேற்றிரவு மாதம்பே போலீஸ் பிரிவின் பட்டியகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பட்டியகம பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மாதம்பே போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான காப்போது சாதாரண தர பரீட்சைக்கான நேர அட்டவணையை இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி மார்ச் பதினேழாம் தேதி தொடக்கம் ஒன்பது நாட்கள் நடைபெறும் எனவும் குறித்த பரீட்சை மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி நிறைவடைய உள்ளது. இந்த பரீட்சை அட்டவணையை பரீட்சை திணைக்களத்தின் W W W dot donates dot L K என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
திருத்தப்பட்ட மின் கட்டணம் குறித்து கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த கலந்துரையாடல் திருத்தப்பட்ட மின்சார கட்டண சலுகையை பொதுமக்கள் முறையாக பெறுகிறார்களா என்பது குறித்து ஆராய்வதற்காகவே நடத்தப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் முப்பத்தி ஓராம் தேதி இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவில் நிறுவன தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கை வர்த்தக சபை, வர்த்தக மற்றும் தொழில்துறை சபைகளின் கூட்டமைப்பு, இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கம், இலங்கை தேசிய தொழில்துறை சபை, கட்டுமான தொழில் சபை மற்றும் கூட்டு ஆடை சங்கங்கள் மன்றம் ஆகியவை கலந்துரையாடலுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த பதினேழாம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அடுத்த ஆறு மாதங்களுக்கு மின்சார கட்டணத்தை இருபது சதவீதமாக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி பூஜ்ஜியம் தொடக்கம் முப்பது வரையிலான வீட்டு பிரிவிற்கான அலகுக்கான கட்டணத்தை ஆறு ரூபாவிலிருந்து நான்கு ரூபாவாகவும், முப்பத்தி ஒன்று தொடக்கம் அறுபது வரையிலான பிரிவிற்கான அலகு கட்டணத்தை ஒன்பது ரூபாவிலிருந்து ஆறு ரூபாவாகவும் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று வீட்டு பிரிவிற்கு இருபது சதவீதமும் மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு இருபத்தி ஒரு சதவீதமும் உணவகங்களுக்கு முப்பத்தி ஒரு சதவீதமும் தொழில்துறை துறைக்கு முப்பது சதவீதமும் பொதுத்துறைக்கு பனிரெண்டு சதவீதமும் மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட்டன. மேலும் அரச நிறுவனங்கள் மற்றும் தெருவிளக்குகளுக்கான கட்டணங்களை பதினோரு சதவீதம் குறைக்க பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தது. யாழ்ப்பாணம் வடமராட்சி நெல்லியடி நகரில் உள்ள டாட்டூ குத்தும் நிறுவனம் ஒன்றில் துஷ்பிரயோகங்கள் இடம்பெற்று வந்த நிலையில் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையினால் குறித்த நிறுவனம் சீல் வைத்து மூடப்பட்டுள்ளது. வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபைக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்தே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. இதேவேளை குறித்த நிலையத்தில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளானதாக கூறப்படும் சிறுமியொருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நுகர்வோர் விவகார அதிகார சபை பல அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலை வரம்புகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி வெள்ளை முட்டை, பால்மா, கோதுமை மா, சீனி, பருப்பு, உருளைக்கிழங்கு உள்ளிட்ட இருபத்தி இரண்டு பொருட்களுக்கு மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நிர்ணயிக்கப்பட்ட விலைகள் இருபத்தி ஏழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கமைய வெள்ளை முட்டையின் விலை இருபத்தி எட்டு தொடக்கம் முப்பத்தைந்து ரூபாவாகவும், நானூறு கிராம் பால்மாவின் விலை எண்ணூற்றி எழுபது தொடக்கம் ஆயிரம் ரூபாவாகவும், ஒரு கிலோ கிராம் கோதுமை மா நூற்றி ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் நூற்றி அறுபத்தி மூன்று ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு கிலோ கிராம் வெள்ளை சீனி இருநூற்றி இருபத்தி எட்டு தொடக்கம் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் பருப்பு இருநூற்றி எழுபத்தி ஐந்து தொடக்கம் இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு நூற்றி அறுபது தொடக்கம் நூற்றி எண்பது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோகிராம் வெள்ளை அரிசி இருநூற்றி பத்து தொடக்கம் இருநூற்றி இருபது ரூபாவாகவும், உள்ளூர் அரிசி இருநூற்றி இருபது தொடக்கம் இருநூற்றி முப்பது ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் அரிசி இருநூற்றி பத்து தொடக்கம் இருநூற்றி இருபது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராசா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை அறிந்து மிகுந்த கவலை அடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் விரைவாகவும் முழுமையாகவும் குணமடைய மனதார பிரார்த்திக்கிறேன் என்றும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தை சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராசா வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டதால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று செவ்வாய்க்கிழமை அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் மாவை சேனாதிராஜா தீவிர சிகிச்சை பிரிவில் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி நேற்று தனது முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்ட பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் நாணய கொள்கை நிலைப்பாட்டை தற்போதைய மட்டத்திலே பராமரிக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபையின் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கியின் ஓரிரவு கொள்கை வீதம் எட்டு சதவீதமாக மாறாமல் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வட்டி விகிதங்கள் மேலும் குறைக்கப்படும் என இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க அண்மையில் தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கையின் பணவீக்கம் மேலும் உயரக்கூடும் என்றும் பணவீக்கத்தை ஐந்து சதவீதத்தில் பேண எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் பதினோரு தமிழ் இளைஞர்கள் கடத்தி காணாமல் போன சம்பவம் தொடர்பாக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட தாக்கல் செய்த மனுவை விசாரிக்கும் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வின் உறுப்பினரான நீதிபதி அமல் ரணராஜா இன்று வழக்கில் இருந்து விலகினார். இதனையடுத்து இந்த வழக்கு புதிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி எட்டில் கொழும்பிலும் அதன் புறநகர் பகுதிகளிலும் பதினோரு தமிழ் இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட கொழும்பு உயர் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான மாயா துன்னே கொரையா, பி குமரன் ரத்தினம், சஜி மகேந்திரன், தமிழ் தோட்டவத்தே மற்றும் அமல் ரணராஜா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது இந்த வழக்கின் விசாரணையிலிருந்து விலக்குவதாக நீதிபதி அமல் ரணராஜா தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு தொடர்பாக நீதிபதி அமல் ரணராஜா முன்னர் பல உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாகவும் எனவே இந்த வழக்கின் விசாரணையிலிருந்து அவர் விலகுவதாகவும் நீதிபதிகள் குழாமின் தலைவர் நீதிபதி மாயா துன்னே கொரையா தெரிவித்தார். அதன்படி சம்பந்தப்பட்ட வழக்கு இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புதிய ஐந்து பேர் கொண்ட நீதிபதிகள் அமர்வு முன் விசாரிக்கப்படவுள்ளது. காங்கேசன்துறையை அண்மித்த கடற்பகுதியில் இன்று அதிகாலை சட்டவிரோதமாக கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பதிமூன்று இந்திய மீனவர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த மீனவர்கள் எதிர்வரும் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை கடற்படையினரின் கைது நடவடிக்கையின் போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த இரு மீனவர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காங்கேசன்துறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.